வணக்கம், உங்கள் கொட்டாம்பட்டி ELECTRICIAN. உங்களுடன் தமிழால் இணைவது மகிழ்ச்சி. இப்போ வந்து மாடியில் வந்து ஒரு டேப் ஒன்று வைக்க போகிறோம். அதை எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் இருக்குது. டேங்கில் வந்து இப்போ ஏர்வால்வு விட்டுருக்காங்க. இப்போ ஏர்வால்வுலேருந்து நம்ம ஒரு லைன் எடுத்து இந்த இடத்துல நம்ம ஒரு டேப் ஒன்று ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு முன்னாடி வேலை பார்த்ததை நான் எடுக்கலை, இப்போ தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று அடிச்சிருக்கோம். அடித்து அதுலேருந்து நம்ம கிளாம்ப் வந்து அடித்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அது போக இது எப்படி நம்ம வந்து பைப்பு வச்சு அளவெடுத்து வெட்டி நம்ம வந்து இது டேப்பை மாட்டுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து அந்த பைப்பை சும்மா மேலாப்பில் வச்சு பார்த்துருக்கோம். இது எதுக்கு இப்போ வச்சு பார்க்குறோம் அப்படின்னா, அப்போ தான் நமக்கு அந்த எவ்வளவுக்கு வெட்டணும் அப்படிங்கிற ஒரு அளவு நமக்கு கிடைக்கும். இப்போ ஆக்ஸா பிளேடு எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு கீ மட்டம் இருக்குங்க இல்லையா, கீ மட்டம், இந்த கீ மட்டத்தில் ஒரு கோடு போடுறோம். இதே போல் மேல் மட்டத்தில் ஒரு கோடு போடுறோம். இப்போ நமக்கு மார்க் கிடச்சிருச்சு இந்த பைப்பு வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம அறுத்துடணும், அறுத்து எடுத்துடணும். இப்போ அந்த அளவுக்கு அறுத்தாச்சு. இப்போ அறுத்து ஒட்டியாச்சு ஃபுல்லாக. ஃபுல்லாக ஒட்டி இது இப்போ ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அதை டேப்பை திறந்து பார்ப்போம் தண்ணி எப்படி வருதுன்ட்டு. நன்றி, வணக்கம்.